வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பற்றி தான் எல்லாரும் பரவலாக பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய எல்லா வீடியோவும் அது சம்பந்தமாக தான் இருக்க போகுது. முதல் வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு, யார் மேலே சரி யார் மேலே தப்பு இருக்குது, பொதுமக்கள் என்ன சொல்கிறாங்க, மக்களுடைய ஃபீட்பேக் என்ன அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ராம ரவிக்குமார் அப்படிங்கிறவர் நீதிமன்றத்தை அப்ரோச் பண்ணுறாரு. மலை உச்சியில் கார்த்திகை தீபத்தை ஏற்ற அனுமதி கொடுக்கணும், பிரிட்டிஷ்காரங்க வர்றதுக்கு முன்னாடி அப்படி தான் நாங்கள் பண்ணிக்கிருந்தோம், பிரிட்டிஷ் வந்ததுக்கு அப்புறம் தான் அதை நிப்பாட்டிட்டாங்க, அதான் பிரிட்டிஷ் நாட்டை விட்டு போயிட்டாங்களே, இன்னும் எதுக்காக நாங்கள் வந்து அதையே ஃபாலோ பண்ணணும், பழையபடி மலை உச்சியில் தீபம் ஏற்ற அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு கோர்ட்டில் கேஸ் வந்து போடுறாரு. நீதி அரசரும் அனுமதி கொடுத்துறாரு. ஆனால் ஹிந்து சமய அறநிலையத்துறை அந்த அனுமதிக்கு தடை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீடு பண்ணுறாங்க. ஆக்சுவலாக நியாயப்படி ஹிந்து சமய அறநிலையத்துறை கேஸ் போட்டு இந்த அனுமதியை வாங்கியிருக்கணும், வாங்கலை. சரி, ஒரு காமன் மேன் வந்து கேஸ் போட்டு அனுமதி வாங்கினதுக்கு அப்புறமாவது அமைதியாக இருந்திருக்கணும். ஆனால் இவங்க உள்ள புகுந்து மேல்முறையீடு பண்ணி இதை எப்படியாவது தடுத்தரணும், தடை விதிச்சிடணும், தடை வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மேல்முறையீட ஹிந்து சமய அறநிலையத்துறை பண்ணாங்க. இதுக்கு பாஜக ஹிந்து முன்னணி கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. அந்த மேல்முறையீடு மனு மீதான விசாரணை நாளைக்கு நடக்கும் அப்படின்னு நீதியரசர் சொல்லிடுறாரு. சரி, இடைக்கால தடை விதிக்கல, அந்த அனுமதிக்கு இடைக்கால தடை விதிக்கல, அப்ப திட்டமிட்டபடி நீதிமன்றத்துடைய உத்தரவுப்படி மலை உச்சியில கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் அப்படின்னு ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள், பாஜகவினர், பொதுமக்கள்லாம் வெயிட் பண்றாங்க. ஏன்னா 100 ஆண்டு கால தவம் இது, ஆசை. 100 வருடங்களுக்கு முன்பாக தான் உச்சியில ஏற்றப்பட்டது. அதுக்கப்புறம் இன்னைக்கு ஏற்றிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையோட காத்திருந்தாங்க. ஆனால் நம்பிக்கையோடு காத்திருந்தவர்களுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. வழக்கமா லாஸ்ட் 40 இயர்ஸ்க்கு மேல எங்க ஏற்றுவாங்களோ, உச்சி பிள்ளையார் கோவில் இருக்கு, அதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தீபத்தூண்ல தீபத்தை ஏற்றிருக்காங்க. மலை உச்சியில தானே ஏற்ற நீதிமன்றம் அனுமதி கொடுத்தாங்க, எப்படி நீங்க இங்க ஏத்தலாம், மலை உச்சியில ஏத்தியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள்லாம் போராட்டத்துல குதிக்கிறாங்க. ஒரு பக்கம் நீதியரசர் GR Swaminathan என்ன சொல்றாருன்னா, நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தான் இது, இதை நாளைக்கு வச்சுக்கலாம். இப்போ மத்திய தொழில் பாதுகாப்பு படை இருக்காங்களே, மத்திய பாதுகாப்பு படையை வந்து அனுப்புறேன், 10 பேர் மேலே போய் கார்த்திகை தீபத்தூண்ல தீபத்தை ஏத்துங்க உச்சியில அப்படின்னு சொல்லிட்டு நீதியரசர் மறுபடியும் சொல்றாரு. மத்திய பாதுகாப்பு படை வந்துடுறாங்க, ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதுக்கு வராங்க. மலை உச்சிக்கு ஏறுறதுக்கு இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் தயாரா இருக்காங்க. திடீர்னு மாவட்ட நிர்வாகம் என்ன பண்றாங்கன்னா 144 தடை உத்தரவை பிறப்பிக்கிறாங்க. 144 போட்டிருக்கு, அதனால மலை மேல யாரும் ஏறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்துறாங்க. உடனே ஹிந்து முன்னணி சொல்றாங்க, கும்பலா தானே போகக்கூடாது, 144 அப்படின்னா குரூப்பா இருக்கக்கூடாது, கும்பல் சேரக்கூடாது அப்படிங்கறதானே அர்த்தம். 2 பேர் 3 பேருக்கு அனுமதி கொடுங்க, தனிப்பட்ட வகையில் நாங்கள் போய் மலை உச்சியில ஏத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாலும் மாவட்ட நிர்வாகம் காவல்துறை கேட்குற மாதிரி இல்லை. ஸோ அதன் எதிரொலியாக தான், அந்த கோபத்தின் வெளிப்பாடாக தான் உட்காந்து போராட்டம் நடத்துறது, மறியல் போராட்டம் நடத்துறது, இதெல்லாம் நேற்று திருப்பரங்குன்றத்தில் பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ பாஜகவினர் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில் ஜஸ்ட் ஒரு தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி இல்லையே, என்ன ஆட்சி நடக்குது, செக்யூலர் கண்ட்ரி அப்படிங்கிறீங்க, செக்யூலரிசம் அப்படின்னா என்ன தெரியுமா, மத விவகாரத்தில் அரசாங்கம் தலையிடக்கூடாது அப்படிங்கிறதான் செக்யூலரிசத்துக்கான அர்த்தம். ஆனால் நீங்கள் அதை வச்சு ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் பண்றீங்க அப்படின்னு பாஜக கொந்தளிக்கிறத பார்க்க முடியுதுங்க. பாலிமர் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள்கிட்ட காலையில் ஃபீட்பேக் கேட்டிருக்காங்க.
மேக்சிமம் பொதுமக்களுடைய ஆதரவு ஹிந்து முன்னணி மற்றும் பாஜகவினருடைய போராட்டத்துக்கு தான் இருக்கு. அதில் ஒருத்தர் சொல்றாரு, இதை வந்து தடுக்காம விட்டுருந்தா 5 நிமிஷத்துல அவங்க ஏத்திட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிருப்பாங்க, தேவையில்லாம தடுக்கிறேன் அப்படிங்கிற பேர்ல இந்த பிரச்சனையை ஏற்படுத்தினதான் மிச்சம் அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. மேலும் ஒரு சில இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தல் வரப்போதில்ல, இந்த தேர்தலில் இதுக்கு முன்பாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் திமுகவுடைய கூட்டணி கட்சிகளுக்கு தான் விழுகும். இந்த வாட்டி பாலிடிக்ஸ்ல புது வரவாக விஜய் என்ட்ரி ஆயிருக்காரு. சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் விஜய் பக்கத்து பிரிகிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு பொலிட்டிக்கல் கமெண்டேட்டர்ஸ் நிறைய பேர் சொல்றாங்க. ஸோ இதன் காரணமாக தான் திமுக இந்த ஐடியாவை பண்ணுது. இப்போ தேவையில்லாமல் இந்த இடத்துல ஒரு பேனிக்கை கிரியேட் பண்ணி மலை உச்சியில தீபம் ஏற்ற விடாம பண்ணாங்க பார்த்தீங்களா? இதன் எதிரொலியாக சிறுபான்மை மக்களுடைய வாக்குகள் சொலையா திமுக கவர்மெண்ட்டுக்கு விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு கணக்கு போட்டுக்கிருக்காங்க திமுக அரசாங்கம் அப்படின்னு பாஜகவினர், ஹிந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்கள் பதிலடி கொடுக்குறாங்க. சாதாரண ஒரு விஷயம், இதுக்கு அனுமதி கொடுத்தா டக்கு டக்குன்னு முடிஞ்சு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு கிளம்பிடுவாங்க. அவங்கவுங்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை மதிக்கிற மாதிரி இருக்கும், காயப்படுத்தாத மாதிரி இருக்கும். ஆனால் இந்த விவகாரத்துலலாம் எதுக்காக ஓட் பேங்க் பாலிடிக்ஸ் திமுக அரசாங்கம் பண்ணுது அப்படிங்கிறது பாஜகவினருடைய கொஸ்டின். பாஜகவினருடைய இந்த கேள்விகளை நேஷனல் மீடியா வந்து டெலிகாஸ்ட் பண்ணாங்க. ஆனால் தமிழக மீடியாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த விவகாரத்தில் திருப்பரங்குன்றம் விவகாரத்தை பற்றி அவங்க அவ்வளவா செய்திகளே போடலை அப்படிங்கிறது தான் நம்ம கள நிலவரமாக பார்க்குறோம். தீபம் ஏற்றியாச்சு அப்படிங்கிறதோட அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. தீபம் எங்கே ஏற்றப்பட்டுச்சு அப்படிங்கிறதான் இங்கே டிபேட்டு. உச்சி பிள்ளையார் கோவில் தீபத்தூணில் தீபம் ஏற்ற நீதிமன்றம் அனுமதி கொடுக்கல. எங்க மலை உச்சியில் இருக்கக்கூடிய கார்த்திகை தீபத்தூணில் தீபம் ஏற்றதான் அனுமதி கொடுத்தாங்க. நீதிமன்ற உத்தரவை வந்து மதிக்கலையில, அதை தமிழக மீடியாக்கள் டெலிகாஸ்ட் பண்ணியிருக்கணும்ல. ஆனால் தமிழக மீடியாக்கள் திமுக அரசாங்கத்திற்கு ஃபேவராக தான் நடந்துக்கிறாங்க அப்படின்னு பாஜக குற்றச்சாட்டை முன்வைக்க நேஷனல் மீடியாக்கள் டெலிகாஸ்ட் பண்ணதுல நேஷனல் லெவலில் பாஜகவினர் மற்றும் இந்து முன்னணி அமைப்பை சேர்ந்தவர்களுக்கு தான் ஆதரவு குரல்களை நம்ம கமெண்ட் செக்ஷனில் பார்க்குறோம். உங்களுடைய பார்வைகளை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம் கமெண்ட் செக்ஷனில். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து பல செய்திகளை நம்ம பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய்ஹிந்த்.